கலாஜோதி தரும் கூழ் விருந்து, அனைவரும் அன்புடன் கூடும் புது விருந்து. வாருங்கள், கூழ் குடித்து மகிழ்வோம் வாருங்கள்.
பாடலின் வரிகள், இசைகள் அனைத்தும் Canadian Tamil Kaathe. இது ஆர் மோகன்.
என்னப்பா, எந்த நாள் பார்த்தாலும் உங்களுக்கு சொல்லி.
என்னடி, என்ன சொல்ற?
சும்மா மண்டையை போட்டு குழப்பி கொண்டு இருக்கிறீங்க. சொல்ல டிவி பார்ப்போம் வாங்கோட.
ஏய், நான் முடிவெடுத்து அவைக்கு சொல்ல இல்லை வேணும்.
யாருக்கு சொல்ல போறீங்க?
இல்லை, இந்த கலட்டி கூழெல்லாம் காய்ச்சி நம்ம அதுக்கு போகல வேணும்.
ஏனப்பா, போறேன்னு தானே முடிவெடுத்து.
இல்லையடி, அன்றைக்கு கல்யாணம் அப்படி இருக்கடி, கல்யாணம் அப்படி இம்போர்ட்டனோ கூழ் இம்போர்ட்டனோன்னு யோசி.
என்னப்பா கதைக்கிறீர்கள்? விஷக்கதை கதைக்கிறீர்கள். கூழ் தானே இம்பார்ட்டன்ட். அதுவும் கலட்டியில் வீசின கூழ் வாசத்தோட இன்றைக்கு இந்த பாக்கில் வீச போகுது. அது மட்டும் இல்லை, அங்கே மரக்கறி கூழும் இருக்கா, மற்ற சாப்பாடெல்லாம் இருக்காம், வேற சொல்லி சொல்லினோம். அதுக்கு போகாமல் என்ன கதைக்கிறீ?
அடியே, போகிறது எனக்கும் விருப்பம் தாண்டி, ஆனால் போகிறதுக்கு இந்த ஃப்ரெண்டுண்ட கல்யாண வீட்டுக்கு போவாட்டி அந்த ஆள் கோவிக்கும்.
அப்பா, அது உங்களோட ஃப்ரெண்ட், இது உங்களோட ஊர். எது முக்கியம் ஐயா? ஊர் தானே அப்பா முக்கியம்.
அது சரி, நீ சொல்கிறது சரி, ஊர் தான் முக்கியம். ஆனால் இவங்க
அப்பா, சும்மா வாயை மூடி போட்டு வாங்க. அங்கே போனால் எங்கட கலட்டி குரூப் எல்லாரையும் சந்திக்கலாம். அவையோட பேசுகிற போது இருக்கிற சந்தோஷம், பழைய நினைவுகளை மீட்டு பார்க்குற போது உடம்புல இருக்கிற வருத்தம் கூட மறந்து போகும்.
சரி சரி, நீ சொல்லிட்ட, நீ என்ன சரி. அப்போ நான் வாரண்டு அவைக்கு சொல்கிறேன். அவைக்கு சொல்ல சொன்னவையல் வாரண்டா ஏனண்டா அவையலும் பாவம் தானே. எவ்வளோ பேருக்கு கூழ் காய்ச்சுறது, எத்தனை பேருக்கு காய்ச்சுறதுண்டா முடிவெடுத்து தானே அவையும் காய்ச்சணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அப்போ நான் சரி, நான் செய்தி அனுப்பி விட்றேன் அவைக்கு நான் வாரேன்ண்டு. சரியோ?
ஜூன் 14 காலை 11 மணிக்கு சன்னிபுரூக் பூங்காவில் வாருங்கள், ஒன்று கூடுங்கள், கலாஜோதியை ஆதரியுங்கள். வாருங்கள், ஒன்று கூடுங்கள், கலாஜோதியை ஆதரியுங்கள். நபர் ஒருவருக்கு 50 டாலர் மட்டுமே. சிற்றுண்டிகள் யாவும் அனுசரணையாளர்களின் பொறுப்பே. தாங்கள் எதையும் கொண்டு வர தேவையில்லை. வாருங்கள், மகிழ்ந்திருங்கள்.
கலாஜோதி தரும் கூழ் விருந்து, அனைவரும் அன்புடன் கூடும் புது விருந்து. வாருங்கள், கூழ் குடித்து மகிழ்வோம் வாருங்கள்.